Hi guys, TNEB சம்மந்தமாக ப்ளஸ் வந்து ஜென்ரல் டாபிக்ஸ் ரிலேட்டடாக நம்ம வந்து நிறைய பேசிகிட்டு இருக்கோம். ஸோ அந்த ஜென்ரல் டாபிக்ஸ் வந்து நம்ம மேக்ஸிமம் வந்து நம்ம எல்லாமே யாருமே யூடியூப்பில் கவர் பண்ணாததோ இல்லை நம்ம பண்ணினதுக்கு அப்புறமேட்டுக்கு பண்ணுறதாவதோ நம்ம வந்து டிஎன்இபி டாபிக்ஸும் ஜென்ரல் டாபிக்ஸும் பண்ணியிருக்கோம். நிறைய எல்லாத்தையுமே சொல்லலை, நிறைய அப்படி தான் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இன்றைக்கும் அதே மாதிரி டாபிக் தான் பார்க்க போகிறோம். அண்ட் then வந்து நீங்கள் எதனாச்சும் டவுட் கேட்டிருந்தீங்கன்னா அந்த டவுட்டை வந்து நான் உங்களுக்கு பேரை மென்ஷன் பண்ணியே வந்து இந்த இடத்துல பேரை மென்ஷன் பண்ணி வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவே போடுறேன்னு சொல்லியிருந்தேன். நிறைய பேர் வந்து டவுட் கேட்டுகிட்டே இருந்தீங்க. அதை விட நான் இம்பார்ட்டண்டான விஷயங்கள் நிறையா சொல்ல வேண்டியது, ஷேர் பண்ண வேண்டியது இருக்கிறதுனால அதை போட்டுட்டு இடையில இடையில நான் அந்த வீடியோஸ் நிறைய நான் போடுறேன். இது வரைக்கும் நிறைய பேர் நான் மென்ஷன் பண்ணி காட்டின வீடியோஸ்லாம் என்னோட ஃபாலோவர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். புதுசாக வரவங்களுக்கு ஒரு சில நான் மென்ஷன் பண்ணி காட்டின வீடியோஸ் கிளிப்பிங்ஸ் எல்லாம் உங்களுக்கு நான் காட்டுறேன். அண்ட் then வந்து நம்ம ஜென்ரல் டாபிக்ஸ் வந்து நிறைய டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம். அதுவுமே வந்து நீங்கள் நிறையா வந்து பேசுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஜென்ரல் டாப்பிக்கில் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா வந்து நான் ஆஃபீஸ் போயிட்டு நீங்கள் ஆஃபீஸில் இருக்கல நிறைய பேர் டவுட்ஸ் கேட்குறீங்க, யூடியூப்பில் அந்த போட்ட வீடியோஸ்க்கு டவுட்ஸ் கேட்குறீங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் கன்வே பண்ணிட்டு தான் இருக்கேன். ஜென்ரல் டாபிக்ஸ் ரிலேட்டடாகவும் நிறைய நம்ம டிஸ்கஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறீங்க. ஸோ இபி ரிலேட்டடாகவே நான் நிறைய போட வேண்டியது இருக்குது. நான் இடையில இடையில ஒன்று ரெண்டு டாபிக்ஸ் நான் ஜென்ரல் டாபிக்ஸ் டிஸ்கஸ் பண்ணுற மாதிரி போடுறேன். ஏன்னா நம்ம ஒரு சேனல் யூனிக்காக ரன் பண்ணணும், யூனிக்காக இருக்குன்றதுக்காக முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுறேன். என்னோட ஆரம்ப காலத்தில் வந்து எல்லாருமே பண்ண மாதிரி தான் பண்ணேன். இப்போ ஓரளவுக்கு யூனிக்காக கொண்டு போயிட்டு இருக்கேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நான் என்னோட டாபிக்ஸை நான் யூனிக்காக தான் கொண்டு போயிட்டு இருக்கேன். ஜென்ரல் டாபிக்ஸ் ஆகட்டும், இபி ரிலேட்டட் டாபிக்ஸ் ஆகட்டும். ஸோ உங்களுக்கும் ஏதாவது டாபிக்ஸ் வந்து நீங்கள் சஜஸ்ட் பண்ணணும், இல்லை இதை பற்றி பேசுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நான் நெக்ஸ்ட் வீடியோவை அதை ட்ரை பண்ணுறேன். நிறைய நீங்கள் சொல்லியிருந்தீங்க இபி ரிலேட்டடாகவும் சரி ஜென்ரல் டாபிக்ஸும் டிஸ்கஸ் பண்ணுங்கன்ட்டு. அப்பப்போ அதை பேசிடணும் அப்படின்னு தான் நானும் நினைக்கிறேன். பட் ஆனால் வீடியோ மேக் பண்ணுற டைம், எடிட் பண்ணுற டைம் அதெல்லாம் வந்து கொஞ்சம் என்னால் கொஞ்சம் பண்ண முடியாத மாதிரி இருக்குது. ஆஃபீஸ் போயிட்டு வந்து ஈவினிங் டைமில் தான் எடிட் பண்ணி பண்ணுற மாதிரி இருக்குது. அதனால் என்னால் ரெடி பண்ண முடியாத மாதிரி இருக்குது. ஸோ ரொம்ப பேசாமல் நம்ம டாப்பிக்கில் டக்குன்னு வந்துடும். ஸோ என்ன அப்படின்னா வந்து மின் வாரியத்தில் வந்து சோலார் மின் இணைப்பு எப்படி வாங்குறது அப்படின்ற மாதிரி. இது என்னடா புதுசாக இருக்குது அப்படின்னு யோசிக்காதீங்க. அதாவது வந்து சோலார் மின் இணைப்பு நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம், அதுக்கு சப்சிடியும் உண்டு. அது என்ன ஏது அப்படின்ற ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் அந்த வீடியோவில் பார்க்க வரோம். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடயே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்தீங்கன்னா தான் நம்ம சேனலில் போடுற நோட்டிஃபிகேஷன்ஸ் நீங்கள் தெரியாத விஷயங்கள், அதாவது யூடியூப் என்ன சொல்கிறதுனா டிவியில் இன்றைய தொலைக்காட்சியில் முதல் முறையாக அப்படின்ற மாதிரி நம்ம யூடியூப் சேனலில் நம்ம நிறைய அந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருக்கோம். யாருமே இது வரைக்கும் பேசியிருக்காத டாப்பிக்காக இருக்கும், அந்த மாதிரி தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கும் அந்த மாதிரி ஏதாவது டாபிக் நீங்கள் உங்களுக்கு தெரியாத டாபிக் ஆகட்டும் இல்லை யாருமே பேசுகிற டாபிக் ஆகட்டும் நீங்கள் சஜஸ்ட் பண்ணுங்கள். நான் மேக்ஸிமம் நெக்ஸ்ட் வீடியோவை ட்ரை பண்ணுறேன். ஸோ என்னோட இன்ஸ்டா ஐடி கொடுத்துருக்கேன். இன்ஸ்டாவில் நிறைய பேர் மெசேஜ் பண்ணிட்டு இருக்கீங்க, அதுலேயுமே நான் முடிஞ்ச அளவுக்கு ரிப்ளை பண்ணிட்டு இருக்கேன். என்னோட இன்ஸ்டா ஐடிலையும் நீங்கள் வந்து தாராளமாக என்ன ஃபாலோ பண்ணி உங்களுக்கு என்ன டவுட்ஸோ அந்த டவுட்ஸும் கேட்கலாம். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஸோ தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் வந்து சோலார் மின் இணைப்பு வாங்குறது அது வந்து எப்படி அப்படின்னா வந்து ஃபஸ்ட்டு உங்களுக்கு சின்ன கான்செப்டாக அது சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் எப்படி அப்ளை பண்ணுறது, என்ன ப்ராசஸ்ன்றது முதல்ல சொல்லிடுறேன். ஸோ அந்த கான்செப்ட் என்ன அப்படின்னா வந்து ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணி வாங்கினது, ஒரு ஆன்லைன் ப்ராசஸ் தான். ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் நார்மலாக எல்லாத்துக்கும் மாதிரி 118 ரூபா ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் கட்டுற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதில் என்னன்னா வந்து உங்களுக்கு வைக்கிற இது எப்படி ப்ராசஸ், அது எப்படி ஒர்க் ஆகுன்றது சின்ன ஒரு இது கான்செப்ட் மாதிரி சொல்கிறேன். இது வந்து பை டைரக்ஷனல் மீட்டர் இல்லாட்டினா சோலார் நெட் மீட்டர்னு சொல்லுவோம். இந்த பை டைரக்ஷனல் மீட்டர் என்ன பண்ணணும்னா, நீங்கள் வீட்டில் வந்து நீங்கள் கேட்கலாம், நான் சோலார் மின் இணைப்பு வாங்கிட்டா எனக்கு எதுக்கே வந்து இபி கனெக்ஷன் வேணும் அப்படின்னு. நான் சொல்கிற சோலார் மின் இணைப்பு வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா, அதாவது வந்து டெடா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது தமிழ்நாடு எனர்ஜி சிஸ்டம்ஸ் வந்து இது வந்து ஒரு பொதுத்துறை அரசு நிறுவனம். இது இந்த நிறுவனத்தின் கீழே வந்து நிறைய வெண்டர்ஸ் இருக்காங்க. அந்த சோலார் யூஸ் பண்ணி அந்த கம்பெனி சோலார் கம்பெனிஸ்லாம் இருக்காங்க பாருங்க, அந்த கிரிட் இன்ஸ்டால் பண்ணுறாங்களா அந்த கம்பெனிஸ், அவங்களுடைய எலிஜிபிலிட்டி உள்ள டெடா சொல்ற டெடா நான் டெடான் இருக்கு. அந்த டெடா மட்டும்தான் இபில் அக்செப்ட் பண்ணிக்குவாங்க, நான் டெடா பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த டெடாவோட அக்செப்ட் இருக்கல வெண்டர்ஸ் அந்த அப்ளை பண்ணும்போது அது உங்களுக்கு டீட்டெயில்ஸ் என்ன, அந்த டெடா அந்த எனர்ஜி சிஸ்டம் அந்த இது இருக்கு பாருங்க, அதுவும் ப்ளஸ் வந்து அது டெடா நான் டெடான வெண்டர்ஸ் யாரா இருக்காங்க அப்படின்னு டீட்டெயில்ஸ் காமிச்சிடுறேன். ஸோ இது என்ன, இந்த ப்ராசஸ் என்ன பண்ணுன்னா, நீங்கள் அதாவது நீங்கள் சோலார் யூஸ் பண்ணிட்டு இருக்கும் பொழுது உங்களுக்கு இபி வந்து ஓடாது. இபி மீட்டர் வச்சிருப்பீங்க, அதாவது பை டைரக்ஷனல் மீட்டர், இது பேரே வந்து பை டைரக்ஷனல் மீட்டர். பை direction மீட்டர்னா வந்து உங்களுக்கு ஏரோ மார்க் போட்டு காட்டுறேன் பாருங்க. ஸோ இப்படி இருக்கும் இந்த ஏரோ மார்க். அப்படின்னா நீங்கள் சோலாரும் யூஸ் பண்ணிக்கலாம், இபியும் யூஸ் பண்ணிக்கலாம் அட் the same time. அது என்னப்பா எனக்கு நான் ரெண்டுமே வாங்கி போட்டால் எனக்கு காஸ்ட்டு தானே ஆகும், இது எப்படி எனக்கு வந்து செலவை குறைக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. இது வந்து உங்களுக்கு இன்ஸ்டால் பண்ணும் பொழுதோ இல்லை நீங்கள் இபி சர்வீஸ் வாங்கும் பொழுதோ காஸ்ட்டாக இருக்க மாதிரி தெரியலாம். அதை ப்ரீ பிளானடாக யோசிக்கிறாங்களா வந்து பட்ஜெட் எப்படி பண்ணுறது, ஃபியூச்சர் எப்படி நம்ம மணி சேவ் பண்ணுறது, அவங்களுக்குலாம் அது நல்ல இது. இதுக்கு என்ன எலிஜிபிலிட்டினா, ஒன்று நீங்கள் வீடு கட்டிட்டு இருக்கணும், வீடு கட்டி புது சர்வீஸ் வாங்குறீங்களா அவங்களா இருக்கணும், இல்லை எக்ஸிஸ்டிங் சர்வீஸ் வாங்கினங்களாவோ இருந்தாலுமே சரி, யாராக இருந்தாலுமே வந்து அப்ளை பண்ணலாம். இது வந்து வீட்டு சர்வீஸு, கமர்ஷியல் சர்வீஸு, எல்டி தான், ஹெச்டி பண்ண முடியாது. லோ டென்ஷன் அவங்க மட்டும் தான் பண்ண முடியும். இது ஒரு சில கிலோவாட்டுன்னு சொல்லி தான் கொடுத்துருக்காங்க. இதில் 3 கிலோவாட் வரைக்குமே இவ்வளோ சப்சிடி, 10 கிலோவாட் வரைக்கும் ஒரு சப்சிடி, அது மானியம் இவ்வளோ இருக்குது, மானியமும் கொடுக்குறாங்க. எதுக்குன்னா இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு. நீங்கள் ஒரு கிரிட் இன்ஸ்டால் பண்ணுறீங்க, ஒரு சோலார் பேனல் வச்சு இன்ஸ்டால் பண்ணுறீங்கன்னா அது ஒரு 40,000 ஆகுது, 30,000 ஆகுதுன்னா அதில் வந்து 40% அப் டு 3 கிலோவாட் வரைக்குமே டொமஸ்டிக் சர்வீஸ்க்கு வந்து மானியம் தராங்க. இது வந்து அரசு தரப்புல இருந்து தராங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட்ல தராங்க. ஸோ இது மாதிரி நிறைய இருக்குது. இதை பற்றி தனியாக பேசுவோம். ஃபர்ஸ்ட் நம்ம எப்படி அப்ளை பண்ணுறது, எப்படி வாங்குறதுன்ற மட்டும் பேசுவோம். நிறைய யூசஸ் இருக்குது, அதுக்காக சொல்கிறேன். இது நிறைய பேத்துக்கு தெரியறதில்ல. மின் செலவை குறைக்கிறதுக்கு இப்போ நீங்கள் ஏசி யூஸ் பண்ணுவீங்க, 2-3 ரூமில் ஏசி யூஸ் பண்ணுவீங்க, மாதம் உங்களுக்கு கரண்ட் பில்லே 10,000 வருதுன்னே வைங்களேன். இப்போ நீங்கள் இது யூஸ் பண்ணீங்கன்னா கரண்ட் பில்லு உங்களுக்கு 1000 ரூபா 1500 ரூபா தான் வரும். அந்த மாதிரி உங்களுக்கு யூசேஜஸ் கம்மியாகும்ல. நீங்கள் பகல் முழுக்க நீங்கள் வந்து சோலார் ஓட்டிக்கிறீங்க, நைட் முழுக்க நீங்கள் எதை ஓட்டிக்கிறீங்க, இல்லை நைட் நீங்கள் ஜென்ரேஷன் பண்ணி வைக்கிறத ஓட்டிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இதில் இருக்குது. இந்த சோலார் பேனல்லேயே வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஸ்டோர் பண்ணி ஓட்டாமல் டேரெக்டாக நீங்கள் பேனலில் வச்சு மட்டும் ஓட்டிக்கிற மாதிரி இதை ஆஃபீஸ் வச்சு யூஸ் பண்ணுறவங்களுக்கு, கடை வச்சு யூஸ் பண்ணுறவங்களுக்கு, அவங்களுக்குமே பெரிய பெனிஃபிட்ஸ் தான் இது. ஒரு குறிப்பிட்ட கிலோவாட்டுக்கு அது இத்தனை கிலோவாட்டுன்றக்கு கரெக்டாக எக்ஸாக்ட் கிலோவாட் வந்து நான் உங்களுக்கு எடிட்டிங்கில் போடும்போது உங்களுக்கு நான் எத்தனை கிலோவாட்னு போட்டு காட்டுறேன். ஸோ இப்போது அத்தனை கிலோவாட் வரைக்கும் நம்ம பண்ணிக்கிற மாதிரி இருக்குது. மானியமும் கொடுக்குறாங்க. ஏன் மானியம் கொடுக்குறாங்கன்னா, அரசு தரப்புல இருந்து ஜென்ரேஷன் பண்ணி உங்களுக்கு கொண்டு வந்து மின்சாரத்தை சேர்க்கிறது வந்து ஒரு பெரிய வேலை அது. அதனால வந்து தனியார்கிட்ட கொள்முதல் பண்றாங்க. தனியார்கிட்ட கொள்முதல் பண்றதும் வந்து அதிகமான விலையில கொள்முதல் பண்ற மாதிரி இருக்கு. ஸோ அப்போ நீங்க வந்து தனிப்பட்ட முறையில் உங்க வீட்டில் கிரிட் வச்சிருக்கீங்க அப்படின்னா, இது வந்து யாரும் கம்பல் பண்ணல. நீங்க தனிப்பட்ட முறையில் வச்சிருக்கீங்கன்னா பைடைரக்ஷனல் மீட்டரு மின்சார வாரியத்தில் நீங்கள் அப்ளை பண்ணி பைடைரக்ஷனல் மீட்டர் வச்சு சோலாரும் நீங்கள் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அந்த சோலாரும் வந்து நீங்கள் எல்லாருமே பண்ணிட முடியாது. அவங்களுக்குன்னு ஒரு சில கம்பெனிஸ் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 40-50 கம்பெனிஸ் மேலே இருக்குது. தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லாமே ஒரு பெரிய நெட்வொர்க் மாதிரி பெரிய இதுதான் அது. அந்த கம்பெனிஸ் மூலியமாக தான் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். அவங்களோட டைப்லாம் இருக்கும், ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் இருக்கும். அதனால ஈஸியாக இருக்கும். இது என்னடா நம்ம போய் அங்கே போய் ஒரு பெரிய கம்பெனியில் தான் பண்ணுமோ, அவங்கள்ட்ட பண்ணுமோ, இவங்கள்ட்ட பண்ணுமோன்னு குழப்பம்லாம் கிடையாது. அதே மாதிரி அப்ளிகேஷன் ப்ராசஸ் பண்ணுறது எல்லாமே மேக்ஸிமம் அவங்களே பண்ணி கொடுத்துட்றாங்க. ஸோ இதுதான் வந்து இதோட இது. கிட்டத்தட்ட நம்ம ஷார்ட்டாக சொல்கிறேன், வீடியோ பெருசாக லென்த்தாக போனதுனால ஷார்ட்டாக சொல்கிறேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குனாலும் கேளுங்க. இது வந்து வீட்டுக்கு வணிகத்திற்கு இருக்கவங்களுக்கு யூஸ் பண்ணலாம். குறைஞ்சபட்சம் ஒரு 2000லேருந்து 3000, குறைஞ்சபட்சமே சொல்கிறேன், 2000லேருந்து நீங்கள் பில் கட்டுறீங்கன்னா கூட உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல். நீங்கள் கிரிட் ஒன்லி இன்ஸ்டால் பண்ணிட்டு பயோடைரக்ஷனல் மீட்டர் வாங்கி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு மின் செலவு வந்து 100 யூனிட் ஃப்ரீன்றதுனால உங்களுக்கு ஃப்ரீலேயே கூட போயிடலாம். உங்களுக்கு நீங்கள் மாதம் கரண்ட் பில் கட்டக்கூட தேவையில்லாத லெவலில் கூட உங்களுக்கு வந்துடும் இந்த நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறது. இது வந்து மேக்ஸிமம் நம்ம இந்த டாபிக் வந்து யாருமே கவர் பண்ணாதனால நான் வந்து இதை பேசணும்னு தோணுச்சு. ஸோ இப்போ எப்படி அப்ளை பண்ணுறது, அப்ளை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு மற்ற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு எல்லாமே சொல்கிறேன்.
இப்போ வந்து உங்கள் மொபைல் வந்து கூகுள் குரோம் இல்லைன்னாச்சும் வெப் ப்ரௌசர் எடுத்துங்க. அதில் வந்து கூகுள் சர்ச்சில் வந்து டான்ஜெட்கோ அப்படின்னு டைப் பண்ணிக்கங்க. டான்ஜெட்கோன்னு டைப் பண்ணிட்டு கீழே வந்து வர ஃபஸ்ட் லிங்க் வந்து கிளிக் பண்ணிக்கங்க. அதுதான் வந்து டான்ஜெட்கோட அஃபிஷியல் லிங்க்கு. ஸோ அதை கிளிக் பண்ணி முடிச்சதுக்கப்புறமேட்டு அதோட இன்டர்ஃபேஸ் எப்படி தான் இருக்கும், அவங்க என்ன பண்ணிட்டாங்க, என்ன ப்ராசஸ் இருக்குது, எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு கீழே கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் வந்து அப்ளை ஆன்லைன் இருக்கும் பாருங்கள். அதில் வந்து நம்ம புது சர்வீஸ் வாங்குறோம்னா LT new service connection இருக்கும். அதுலேயே கீழே ரெண்டாவதாக இருக்குது பாருங்கள், சோலார் ரூஃப் டாப் அப்ளிகேஷன் இருக்குது பாருங்கள். அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். ஸோ அதை வந்து கிளிக் பண்ணினா உங்களுக்கு ஒரு பாப்பப் விண்டோ மாதிரி ஓப்பன் ஆகி தனி இன்னொரு பேஜுக்கு போகும். ஸோ அதில் வந்து அங்கே நிறைய டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த டீட்டெயில்ஸில் வந்து உங்களுக்கு இப்போது அப்ளைன்னு இருக்குது பாருங்கள். அந்த அப்ளைன்றது கொடுத்துட்டிங்கன்னா நீங்கள் வந்து இப்போ புதுசாக நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கான இது தெரிஞ்சுக்கலாம். அப்ளை ஆன்லைன் நான் சிஎஃப்ஏ அப்படின்னு இருக்கும். இந்த நான் சிஎஃப்ஏங்கிறது வந்து central finance assistant, financial assistant அப்படின்னு இருக்கும். ஸோ அதை நீங்கள் கொடுத்ததுக்கு அப்புறமேட்டு உங்களோட நேமும் அக்கௌண்ட் நம்பர் கேட்கும். அந்த நேம்ன்றதில் வந்து உங்களுடைய பேரும் அக்கௌண்ட் நம்பருங்கிறதுல வந்து உங்களுடைய அந்த சர்வீஸ் நம்பர் இருக்குது பாருங்கள், அது வந்து ரீஜியன் கோடோட கொடுக்கணும். ஸோ அந்த ரீஜன் கோடு கொடுத்துருங்க. ரீஜன் கோடோட கொடுத்து வேலிடேட்டுன்னு கொடுத்தீங்கன்னா உங்களுடைய அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ், பர்சனல் டீட்டெயில்ஸ் எல்லாமே வரும். ஸோ அதில் வந்து நீங்கள் அவங்க கேட்குற சின்ன சின்ன டீட்டெயில்ஸ்லாம் கொடுக்குற மாதிரி இருக்கும். எந்த டிஸ்ட்ரிக்கு, உங்களோட பின்கோடு என்ன, உங்களோட மொபைல் நம்பர் என்ன, ஆதார் நம்பர் என்ன அப்படின்ற மாதிரி சின்ன சின்ன டவுட்ஸ் எல்லாம் கேட்டிருப்பாங்க. ஸோ நான் இதை வந்து டெஸ்க்டாப் மோடில் மாற்றிக்கிறேன், எனக்கு கொஞ்சம் கன்வீனியண்ட்டாக இருக்குன்றதுக்காண்டி. ஸோ உங்களுடைய டிஸ்ட்ரிக் என்னவோ அந்த டிஸ்ட்ரிக்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணதுக்கப்புறமேட்டுக்கு உங்களுடைய பின்கோடு என்னவோ அந்த பின்கோடை கொடுத்துருங்க. அது சின்ன சின்ன டீட்டெயில்ஸ் தான் நீங்கள் ஃபில்லப் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த டீட்டெயில்ஸ்லாம் ஃபில்லப் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை அதில்.
இதில் வந்து உங்களுக்கு அந்த கீழே வந்து அந்த கிரிட்டு டைப்பு, மேக்கு அந்த மாதிரிலாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் உங்களுக்கு தெரியலனா நீங்கள் ஒன்றும் ஒரி பண்ணிக்க வேண்டாம். நீங்கள் எந்த கம்பெனி வந்து நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்களோ, அந்த நேம் ஆஃப் the வெண்டர்னு இருக்குது பாருங்கள், அதில் எந்த கம்பெனி செலக்ட் பண்ணுறீங்களோ அவங்களே வந்து உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. சோலார் இது எல்லாமே வந்து ஒரு கம்பெனிக்கு கீழே டையப்பாக தான் வரும். ஸோ அந்த 4E junction இது எல்லாமே வந்து ஒரு கம்பெனி கீழே, இது வந்து எல்லாமே தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்க கம்பெனி, டெடான்ற வந்து அவங்க அப்ரூவல் பண்ணியிருக்க கம்பெனி, அவங்க ஒர்க் ஆர்டர் கொடுத்தா மட்டும்தான் இவங்க செய்ய முடியும். ஸோ அவங்க எல்லாமே கொடுத்து பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இதில் நம்ம ஒரு ரேண்டமாக நான் ஒன்று செலக்ட் பண்ணிக்கிறேன். அப்ளை பண்ணி உங்களுக்கு காட்டுறதுக்காண்டி ரேண்டமாக ஒன்று செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இதெல்லாமே நீங்கள் செலக்ட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு மேக்கு டைப் எல்லாமே நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். உங்களுக்கு ஒரு வேளை இதில் சந்தேகம் இருக்குது அப்படின்னா நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு இன்னொரு விஷயம் என்னென்னா, அதில் வந்து சாங்ஷன் லோடு உங்களுக்கு ரவுண்ட் பண்ணி காமிச்சிருக்கேன்ல, அந்த சாங்ஷன் லோடோட நீங்கள் அப்ளை பண்ணுறது வந்து கம்மியாக இருக்கணும். அப்போ மட்டும்தான் உங்களுக்கு அப்ளிகேஷன் ஏற்றுக்கும். நீங்கள் அப்ளை பண்ணாலுமே இபி ஆஃபீஸில் வந்து அங்கே போய்ட்டு நின்றோம், அங்கே எதுவுமே பண்ண முடியாது. ஸோ இப்போ வந்து அவரோட ஃபோட்டோவும் உங்களுடைய ஃபோட்டோவும் அந்த ஃபைல் வந்து கேட்டிருக்காங்களே, electricity bill last month bill ஏதாவது ஒன்று கொடுக்குற மாதிரி இருக்கும். அதை வந்து நீங்கள் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு சப்மிட்டுன்னு கொடுங்க. ஸோ சப்மிட்டுன்னு கொடுத்ததுக்கு அப்புறமேட்டுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி தான் அப்ளிகேஷன் வந்து ஜென்ரேட் ஆகிடும். ஜென்ரேட் ஆனதுக்கு அப்புறமேட்டுக்கு வந்து நீங்கள் பே பண்ணுற அமௌண்ட்டு என்ன, யூசர் ஐடி பாஸ்வேர்டெலாம் கொடுத்துருவாங்க. யூசர் ஐடிங்கிறது இந்த அப்ளிகேஷன் நம்பர், பாஸ்வேர்டுங்கிறது உங்களுடைய ஃபோன் நம்பர், அதுதான் யூசர் ஐடி பாஸ்வேர்டு. நீங்கள் போய்ட்டு தாராளமாக நீங்கள் இந்த அப்ளைன்றது இருக்குது பாருங்கள், அந்த அப்ளைவே கொடுத்தீங்கன்னா அதிலே போய்ட்டு செக் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதை பிடிஎஃபாக டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். இதுவே உங்களுக்கு போதுமானது தான். இதோட நீங்கள் ஒரு சில டாக்குமெண்ட்டை நீங்கள் நேரில் கொடுக்குற மாதிரி இருக்கும். அது என்ன டாக்குமெண்ட்னு பின்னாடி நான் சொல்லிடுறேன். ஸோ இப்போ ஏதாவது ஒரு ஃபோல்டரில் எதாவது சேவ் பண்ணி வச்சுக்கலாம் உள்ள ஃபைலில். ஸோ இப்போ வந்து நம்ம போய் செக் பண்ண போகிறோம். அப்ளை ஸ்டேட்டஸ்னு கொடுக்கும் பொழுது இது வந்து என்ன ஆகும்னா வந்து உங்களுக்கு ஸ்டேட்டஸ் வந்து இப்போ இந்த இதில் வந்து செக் பண்ண முடியாது. உங்களுக்கு அங்கே இபி ஆஃபீஸில் வந்து இதை வந்து ப்ராசஸ் பண்ணால் மட்டும்தான் செக் பண்ண முடியும். ஸோ அதில் வந்து நான் நம்பர் கொடுத்தும் செக் பண்ணி பார்த்தேன். ஒரு வேளை நம்ம தப்பாக கொடுத்துட்டோம் அப்படின்ட்டு அதுக்கப்புறம் தான் மேலே அந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்தேன். அது வந்து இப்போ இந்த இதில் பண்ண முடியாது அப்படின்றதுனால நீங்கள் இபி ஆஃபீஸில் எதனாச்சும் இது கொஞ்சம் வந்து ப்ராசஸ் பண்ணணும். அப்ளிகேஷன் ரிசீவ் ஆயிருக்குன்னா அவங்க வந்து என்கொயரி பண்ணணும், ப்ராசஸ் இல்லை நம்ம பணம் கட்டினதுக்கு அப்புறமேட்டு தான் அவங்க மற்ற ப்ராசஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்ணும்போது தான் இது வந்து உங்களுக்கு இனிஷியல்ல இருந்து உங்களுக்கு அடுத்த ஸ்டேஜுக்கு போகும். ஸோ அதை நீங்கள் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு ஃபஸ்ட்டு அமௌண்ட்டை நீங்கள் பே பண்ணிவிடுங்க. அமௌண்ட்டும் யூசர் ஐடி பாஸ்வேர்டு வச்சு அமௌண்ட்டு பே பண்ணிடலாம்.
அதுக்கு வந்து நீங்கள் அந்த
நீங்கள் டிஎன்இபி டான்ஜெட்கோன்னு நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணீங்களா, சர்ச் பண்ணால் ஆன்லைன் பேமெண்ட்டுன்னு ஒன்று இருக்கும். உள்ளே வந்தீங்கன்னாவே அந்த ஆன்லைன் பேமெண்ட் ஓப்பன் பண்ணினா உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். ஸோ இதுலேயே நீங்கள் போய்ட்டு உங்களோட யூசர் ஐடி பாஸ்வேர்டு, அந்த யூசர் ஐடிங்கிறது அப்ளிகேஷன் நம்பரு, பாஸ்வேர்டுங்கிறது உங்கள் ஃபோன் நம்பர், அது கொடுத்தீங்கன்னாவே நீங்கள் பார்த்து நீங்கள் பணம் கட்டிடலாம். நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ண போகிறோம்னா அந்த டாக்குமெண்ட் என்னென்ன வேணும் அப்படின்ற பார்க்க போகிறோம். ஸோ அதிலே வந்து நீங்கள் அப்ளைன்னு கொடுத்தீங்கன்னா அப்ளை கீழே வந்து டாக்குமெண்ட் ரெக்வஸ்ட் இருக்கும், இல்லை நான் சிஎஃப்ஏ சிஎஃப்ஏன்னு இருக்கும். இந்த சிஎஃப்ஏ நான் சிஎஃப் தான் நம்ம மேக்ஸிமம் அப்ளை பண்ண போகிறோம். இந்த சிஎஃப்ன்றது கீழே இருக்கிறது, உங்களுக்கு அதில் என்ன டாக்குமெண்ட் வேணும் அப்படின்ற மாதிரி கீழே கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸு அது ஒரு பாக்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் நீங்கள் பார்த்தோன்னே பயப்பட வேண்டாம், ஐயோ எவ்வளோ இருக்குது என்னடா பண்ணுறதெல்லாம் ஒன்றுமே தெரிலன்னு. மேக்ஸிமம் உங்களுக்கு நீங்கள் பண்ணுற கம்பெனி வந்து இதெல்லாம் பண்ணி கொடுத்துருவாங்க. கீழே வந்து அந்த joint inspection joint commission report இருக்குது பாருங்கள், அது ஒன்று, அதுவும் அவங்களே பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இது வந்து சிஎஃப்ஏல பண்ணுறது. சிஎஃப்எல் நம்ம மோஸ்ட்லி பண்ண மாட்டோம். நான் சிஎஃப்என் மேலே இருக்கு பாருங்கள், அதில் மட்டும் தான் பண்ண போகிறோம். அதில் உங்களுடைய ஃபோட்டோகிராஃபும் மற்றும் அந்த சைட்டில் நீங்கள் கிரிட் இன்ஸ்டால் பண்ணியிருப்பீங்களா அதோட ஃபோட்டோவும் லாஸ்ட் மந்த் எலக்ட்ரிசிட்டி பில்லோட ஜெராக்ஸ் அதை வந்து நீங்கள் காப்பி பண்ணி வச்சிங்கன்னா அதை மட்டும் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் ஆன்லைனில் அப்ளை பண்ணுற மெத்தடு.
இப்போ அப்ளை பண்ணி முடிச்சாச்சு. அப்ளை பண்ணி முடிச்ச உடனே நம்ம ஸ்டேட்டஸும் செக் பண்ணிக்கலாம். இப்போ இந்த நிலையில வந்து ஸ்டேட்டஸ் செக் பண்ண முடியாத மாதிரி இருக்குது. அங்கே ப்ராசஸ் பண்ணாதான் செக் பண்ண முடியும். ஒவ்வொன்று வந்து ஆரம்பத்திலே செக் பண்ணிடலாம். இது நீங்கள் இனிஷியல் ஸ்டேஜில் இது மட்டும் பண்ண முடியாது, ஏன்னா இது புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி வரைக்கும் மேனுவலாக தான் இருந்துச்சு. ஆக்சுவலாக ஃபார்ம் வந்து நீங்கள் டிவிஷன் ஆஃபீஸில் கொண்டு போய் கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா நீங்கள் ஆன்லைன்லேயே பண்ணிக்கலாம். அது வந்து டேரெக்டாக நீங்கள் நியூ சர்வீஸ் டொமஸ்டிக் சர்வீஸ் வாங்குறீங்களா, அதே மாதிரி செக்ஷன் ஆஃபீஸ்லேயே போயிட்டு ஏஇ ஆஃபீஸ்லேயே உட்காந்துரும். அவங்க ஃபீல்டு இன்ஸ்பெக்ஷன் பண்ணி அப்புறமேட்டுக்கு ஏடிக்கு ஃபீசிபிலிட்டி, டிக்கு ஃபீசிபிலிட்டி கொடுத்து பை டைரக்ஷனல் மீட்டர் வாங்கி உங்களுக்கு சர்வீஸ் கொடுத்துருவாங்க. மேக்ஸிமம் உங்களுக்கு வீடு சர்வீஸ் கொடுக்குற மாதிரியே தான். ஆனால் சிங்கிள் இப்போ மீட்டர் வந்து கொஞ்சம் டிமாண்ட் இருக்க மாதிரி சொல்லி சொன்னாங்க. சிங்கிள் ஃபேஸ் மீட்டர் தாராளமாக கிடைக்குது. த்ரீ ஃபேஸ் மீட்டர் மட்டும் கொஞ்சம் இதாக இருக்கின்ற மாதிரி சொல்லி சொல்றாங்க. ஆனால் ரொம்ப டைம்லாம் எடுத்துக்காது. 1 மந்த்துக்குள்ள உங்களுக்கு மேக்ஸிமம் சர்வீஸ் கொடுத்துருவாங்க. இது வந்து ஒரு மாட்டு கொட்டாய் போட்டிருப்பீங்க, கமர்ஷியல் பண்ண வச்சிருப்பீங்க, அதுங்களுக்கு உங்களுக்கு போர் போட்டிருப்பீங்க அந்த இடத்துல. இன்னொரு சொல்ல மாதிரி இது வந்து அக்ரிகல்ச்சருக்கும் ஹட் சர்வீஸ்க்கும் கிடையாது, குடிசை சர்வீஸுக்கும் கிடையாது. மற்ற எல்லாருமே அந்த சர்வீஸ் வாங்கிக்கலாம் எல்டியில். அப்போ நீங்கள் மாட்டு கொட்டாய் போட்டு கமர்ஷியல் சர்வீஸ் வாங்கிருக்கீங்க, இல்லை அக்ரி வாங்காமல் கமர்ஷியல் சர்வீஸ் வாங்கி போர் போட்டு ஓட்டிட்டு இருக்கீங்க அப்படின்னா அவங்கள நீங்கள் தாராளமாக இதை வாங்கி ஓட்டிக்கலாம். சோலார் வாங்கி ஓட்டிக்கலாம். நீங்கள் பகலில் நைட்டு நீங்கள் இபி சர்வீஸ் ஓட்டிக்கலாம், இல்லை நீங்கள் கரண்ட் இல்லாத நேரம் அந்த மாதிரி ரொட்டேஷனில் ஓட்டிக்கலாம், பேட்டரி சேவ் பண்ணி மாதிரி ஓட்டிக்கலாம். நிறைய யூசஸ் இதில் நிறைய இருக்குது. அதனால தான் அந்த டாபிக் வந்து நான் கொஞ்சம் பேசணும், எலாபரேட்டாக பேசணும் தான் நினைக்கிறேன். பட் ஆனால் நிறைய கவர் பண்ணியாச்சு, நிறையவும் விஷயங்களை சொல்லியாச்சு. இதற்கு மேலே ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு நான் சொன்னது புரியல, இல்லை உங்களுக்கு எதுவும் டவுட் இருக்குது அப்படின்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. என்னோட மெயில் ஐடியும் என்னோட இன்ஸ்டா ஐடியும் நான் கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அது இல்லாமல் நம்ம சேனலில் வந்து நிறைய புதுசு புதுசாக வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். கொஞ்சம் ஜென்ரல் டாபிக்ஸ் வந்து இந்த கொரோனா வேவ், தேர்ட் வேவ், ஆந்திராவில் வந்து ஆனந்தையா வந்து ஆயுர்வேத நிபுணர் வந்து மருந்து கண்டுபிடிச்சி அவருக்கு வந்து அரசு அங்கீகாரம் கொடுத்து அந்த டாப்பிக்கை கவர் பண்ணோம். ப்ளஸ் லட்சத்தீவில் என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்ற மாதிரி வித்தியாச வித்தியாசமாக ட்ரை பண்ணிட்டும் இருக்கோம். இதுவும் பண்ணுறோம், அதுவும் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ தொடர்ந்து உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. உங்களுக்கு இதில் கருத்து இருந்தாலுமே வீடியோ இந்த மாதிரி வீடியோ பண்ணுங்க, இது மாதிரி பண்ணுங்க, சஜஷன் கொடுங்க. நான் என்ன டெவலப் பண்ணிக்கிறதுக்கு அது ஒரு யூஸாக இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Keep supporting my channel. Thank you வாட்சிங் my videos. நிறைய கற்போம், நிறைய பேசுவோம். Thank you.